எத்தனை நாளா நடக்குது இந்த பித்தலாட்டம்? இன்னும் யார் யார்கிட்ட எல்லாம் Fake ஐடி ப்ரூஃப் இருக்குன்னு தெரியலையே. Plan போட்டு குற்றவாளியை கையும் களவுமாக பிடித்த போலீசார். Kumbakonam மேலக்காவிரி பகுதியை சேர்ந்தவர் அப்துல் காதர். வயசு முப்பத்தி ஒன்று. சொந்தமாக ஒரு இ சேவை மையம் வச்சிருக்காரு. போலி Aadhaar கார்டு ரெடி பண்ணி கொடுக்குற கிரைம் ஆக்டிவிட்டி அப்துல் காதர் கடையில் அமோகமாக நடந்திருக்கு. ரீசெண்டாக ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளிக்கு அப்துல் காதர் போலி Aadhaar கார்டு தயார் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த விஷயம் போலீஸ் காதுக்கு போயிடுச்சு. இவரை கையும் களவுமா பிடிக்க எஸ்பி ராஜாராம் ஆர்டர் படி தனிப்பிரிவு போலீசார் களத்தில் இறங்கினாங்க. செந்தில் என்பவருக்கு போலி அட்ரஸ்ல Aadhaar கார்டு வேணும்னு அப்துல் காதரை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஜுஜிபி மேட்டர்னு அப்துல் காதர் ஆர்வமா போலி Aadhaar கார்டு ரெடி பண்ணார். உடனே கையும் களவுமா போலீசார் அப்துல் காதரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இ சேவை மையத்துக்கு சீல் வச்சு அங்கே இருந்த லேப்டாப், கம்ப்யூட்டர் மற்றும் பயோமெட்ரிக் மிஷினை பறிமுதல் பண்ணியிருக்காங்க. போலி Aadhaar கார்டு போட்டு கொடுத்த ஆசாமி இப்போ Kumbakonam ஜெயிலில் இருக்காரு. சரித்திர பதிவேடு குற்றவாளிக்கு போலி Aadhaar ரெடி பண்ணி கொடுத்ததை அப்துல் காதர் ஒத்துக்கிட்டார். இந்த Fake ஐடி ப்ரூஃப் வச்சிருக்க லிஸ்ட்ல இன்னும் யாரெல்லாம் இருக்காங்கன்னு போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்துறாங்க.